ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் ஆடி முதல் நாள் வழிபாடு. அம்மனை எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் வேண்டியது உடனே கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். ஆடி மாதம் என்பது தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாகும். இது பொதுவாக ஜூலை நடுப்பகுதி முதல் ஆகஸ்ட் நடுப்பகுதி வரை வரும். ஆடி மாதம் முழுவதும் தெய்வீக ஆற்றல் அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மிகவும் விசேஷமானது. ஆடி பிறப்பு நாளில் செய்யப்படும் முக்கிய வழிபாடுகளில் ஒன்று தேங்காய் சுடுதல். இதில் இனிப்பு கலந்த தேங்காயை தீயில் சுட்டு பின்னர் கடவுளுக்கு படைத்து பிரசாதமாக உண்பார்கள் உண்பார்கள். இது குடும்பத்திற்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரும் என்று நம்பப்படுகிறது. ஆடி மாத சிறப்புகள். மாதத்தின் அனைத்து நாட்களும் சிறப்புக்குரியதாகவும் வழிபாட்டிற்கு உரியதாகவும் இருக்கக்கூடிய மாதம் என்றால் அது ஆடி மாதம்தான். தட்சாயன காலத்தின் துவக்கமாக வரும் ஆடி மாதத்தின் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை அனைத்து நாட்களும் ஒவ்வொரு வகையான சிறப்பு கொண்டதாகும். இந்த மாதத்தில் அம்பிகை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மிகவும் சிறப்புக்குரியதாகும். பக்திக்குரிய மாதமான ஆடி மாதத்தின் முதல் நாளில் அம்பிகையை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து ஆடி மாதம் முழுவதும் நம்முடைய வீட்டிலேயே இருந்து அருள் செய்வதற்காக முதல் நாளில் எப்படி வழிபட வேண்டும், எந்த நேரத்தில் அம்பிகையை வீட்டிற்கு அழைக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த ஆண்டு ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி வியாழக்கிழமை பிறக்கிறது. குரு பகவானுக்குரிய மங்களகரமான வியாழக்கிழமையில் ஆடி மாதம் பிறப்பது மிகவும் சிறப்புக்குரியதாகும். அதோடு ஆடியின் துவக்கத்திலேயே ஆடி வெள்ளி தினமும் வருவது. அதனால் இரண்டு நாட்கள் வழிபாட்டிற்கும் விரதத்திற்கும் உரிய நாட்களாக அமைந்துள்ளன. வியாழக்கிழமையில் ஆடி மாதம் பிறப்பதால் முதல் நாள் புதன்கிழமையே வீட்டை சுத்தம் செய்து தயாராக வைத்துவிட வேண்டும். அன்றைய தினமே பூஜைக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து வைத்து விடுவது நல்லது. ஆடி முதல் நாள் அம்மனை வரவேற்கும் முறை. ஆடி முதல் நாள் அன்று அதிகாலையில் எழுந்து வீட்டில் உள்ள சுவாமி படத்திற்கு மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து அழகிய மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். பிறகு முதலில் நம்முடைய குலதெய்வத்தை மனதில் நினைத்து வழிபட வேண்டும். அம்பிகையின் அருள் பரிபூர்ணமாக கிடைத்து கிடைக்க வேண்டும். வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறுவதற்கு அருள் செய்ய வேண்டும் என குலதெய்வத்திடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு ஒரு கலச சொம்பினை எடுத்து அதில் தண்ணீர் நிரப்பிக் கொள்ள வேண்டும். அதில் சிறிது மஞ்சள் கலந்து சிறிது வேப்பிலை இலைகளையும் போட்டு அந்த சொம்பிற்கு பூ போட்டு அலங்காரம் செய்ய வேண்டும். கும்பமாக கலசத்தை தயார் செய்து வழிபடும் வழக்கம் உள்ளவர்கள் அந்த முறையில் வழிபடலாம். அம்மனை வழிபடும் முறை.
வீட்டில் விளக்கேற்றி வைத்து அம்பிகைக்கு பிரியமான வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை படைக்க வேண்டும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பாயாசம் என ஏதாவது ஒரு இனிப்பு செய்து படைக்க வேண்டும். பிறகு உங்களுக்கு தெரிந்த ஏதாவது அம்பிகையின் மந்திரம், ஸ்லோகம் ஆகியவற்றை சொல்லலாம். எதுவும் தெரியாதவர்கள் அபிராமி அந்தாதி படிக்கலாம். ஆடி மாதம் முழுவதும் எங்கள் வீட்டில் எழுந்தருளி நாங்கள் செய்யும் இந்த எளிமையான பூஜையை ஏற்றுக்கொண்டு அருள் செய்ய வேண்டும். நாங்கள் தெரியாமல் ஏதாவது சிறிய தவறு செய்திருந்தாலும் அதை மன்னித்து அருள் செய்ய வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். வழிபடுவதற்கான நேரம் காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, எட்டு மணி முதல் பத்தரை மணி வரை. இலை போட்டு படைக்க நல்ல நேரம் பகல் பன்னிரண்டு முதல் ஒன்று இருபது வரை. மாலையில் வழிபாடு செய்பவர்கள் ஏழு மணிக்கு பிறகு வழிபடலாம். மாலை நேர வழிபாட்டின் பலன். காலையில் வழிபட நேரம் இல்லாதவர்கள் மாலையில் வழிபடலாம். அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமியும் இணைந்து வருகிறது. மாலை ஆறு முப்பது மணிக்கு பிறகுதான் அஷ்டமி திதி துவங்குகிறது என்பதால் ஏழு மணிக்கு பிறகு ஆடி மாத வழிபாட்டினை செய்யும் போது கால பைவர் கால பைரவரை சேர்த்து வழிபடலாம். இதனால் அம்பிகையின் அருளும் கால பைரவரின் அருளும் நமக்கு கிடைக்கும். இதன் காரணமாக நம்முடைய வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் தேய்ந்து நாம் வேண்டிய வரமும் உடனடியாக கிடைக்கும். அதேபோல் ஆடி மாதம் தேவர்களின் மாலை பொழுதாக கருதப்படுகிறது. அவர்கள் அம்பிகையை வழிபடும் மாலை நேரத்தில் நாமும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அளவில்லாத நன்மைகளை தரும். ஆடி முதல் நாளில் என்ன செய்யலாம்? ஆடி முதல் நாளன்று வீட்டிற்கு அம்பிகையை வரவேற்று வழிபட்ட பிறகு அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். முடிந்தால் அம்மனுக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். பகல் பொழுதில் இலை போட்டு படைக்கும் வழக்கம் உள்ளவர்கள் அதன்படி செய்யலாம். யாராவது சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அதேபோல் ஆடி மாத பிறப்பு அன்று வீட்டில் மஞ்சள், உப்பு ஆகிய மங்கள பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். இதனால் வீட்டில் மங்களம் பெருகும். பிறகு அவற்றை வீட்டின் தினசரி சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.